இதை வருஷம் முறாதான சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நாங்க அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்ததுக்கு என்ன பதில் சொல்லு அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கை செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் செய்யறாங்க இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் அதுக்கு வேண்டியது இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரா இல்லையே நாங்கள் பயந்துட்டுலாம் வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆயிரும் காணாமல் போய்விடும் பயந்துக்கிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அதனால தான் நாங்கள் வெளிவந்த இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பல முறை நாங்க நிரூபித்து காட்டியிருக்கிறோம்